மணிமேகலை பிரசுரம் வெளியிட்டது மேலும் சிறப்பு. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்னும் தன்னம்பிக்கையோடு இருங்கள். அவ்வாறு நீங்கள் உறுதியோடு இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும் என்றார் விவேகானந்தர். அந்த வலிமை மிகு வார்த்தைகளோடு, மலையை பார்த்து மலைத்து விடாதே, அந்த மலையின் மீது ஏறி நின்றால் அதுவும் உனது காலுக்கு அடியில்தான் என்றார் அப்துல் கலாம். அந்த ஆக்கப்பூர்வமான வார்த்தைகளோடு, மனமே பதட்டம் அடையாதே, மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழுக்கும். மனமே பதட்டமடையாதே என்கின்ற கபீர்தாசரின் சிந்தனையை இதுவரை 1000 மேடைகளுக்கு மேல் உற்சாகமாக உச்சரித்துள்ளேன். அந்த வார்த்தைகளோடு எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் எண்ணங்களால் மேம்பட்ட உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உங்களின் பொற்பாதங்களுக்கு உங்களின் கரவொலியின் வழியே சமர்ப்பிக்கின்றேன். வரலாறு என்பது வந்து போனவர்களின் கணக்கல்ல, இந்த சமூகத்திற்கு நல்லவற்றை தந்து போனவர்களின் கணக்கு. அந்த வகையில் இன்று காதலர் தின வாழ்த்துக்கள். எழுத்துக்களை காதலிக்கும் அனைவருக்கும் என் சார்பான மணிமேகலை பிரசுரத்தின் சார்பான காதலர் தின நல்வாழ்த்துக்கள். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. அப்படித்தான் ஹபீப் ஐயா நல்ல விதைகளை விதைத்துள்ளார். அதை அடுத்த தலைமுறை எடுத்து செல்வதுதான் சிறப்பு. அந்த வகையில் அவர்களுக்கும் எனது வணக்கங்களை பதிவு செய்கின்றேன். உலகை பார்த்து வாழ்பவன் சாதாரண மனிதன், உலகமே பார்த்து வாழ்பவன் தான் சாதனை மனிதன். அப்படித்தான் எங்களை சாதனை திலகமாம் லேனா தமிழ்வாணன் ஐயா இருக்கும் மேடையில் நான் இருப்பதையே வரமாக நினைக்கின்றேன். 40 ஆண்டுகளாக நான் வியந்து பார்த்த மனிதருடன் அருகில் இருப்பதும் தோளில் எனது தோளில் போட்டு அவர் பேசும்போதெல்லாம் நான் நெகிழ்ந்து போயிருக்கேன். சவுந்தர்ட்ட சொல்லியிருக்கேன், இதே கல்கண்ட 40 ஆண்டுகளுக்கு முன்பு இங்க வந்து வாங்கிய நான் கடந்த 20 ஆண்டுகளோட இணைந்து பயணிப்பதில் பெருமிதம் கொள்கின்றேன். சாதாரண மனிதன் புத்தகம் படிப்பான், சாதனை மனிதன் புத்தகத்தில் இருப்பான். அண்ணன் மட்டும்தான் எழுத வேண்டுமா என்று இப்ப சகல துறையிலும் பன்முகம் காட்டி வரும் எங்கள் ஆற்றல் மிகு ரவி தமிழ்வாணன் ஐயா கவிஞராக, கதாசிரியராக, கட்டுரையாளராக மிளிர்ந்து வருவதற்காக இன்னும் சத்தமாக ஒரு கரவொலி எழுப்பி ஐயா அவர்களுக்கு. ஏன்னா நிதி மேலாண்மைங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஐயாவுடைய பணியை விட அறம் சார்ந்த அடுத்த பணி. ஒரு கொரோனா சமயத்திலும் இந்த நிறுவனத்தை கட்டி காப்பாற்றிய மாபெரும் திருப்பணியை செய்த அவருக்கு இன்னும் கூட நீங்கள் கரவொலியை உற்சாகமாக எழுதலாம். அன்பில் நம்பிக்கை வைப்போம், அது துயரில் கொண்டு போய் விட்டாலும் பரவாயில்லை, இதய கதவுகளை மட்டும் மூட வேண்டாம் என்றார் ரவீந்திரநாத் தாகூர். ஒரு அமைப்பை நூலிழையாக இருந்து கட்டி அரவணைத்து இழுத்துச் செல்வதில் அந்த பணியாளர்களுக்கு பெரும் பங்கு உள்ளது. அந்த வகையில் எப்பொழுதும் எனது அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா மோகன் அவர்களின் ரசிகனாகவும் நான் அவர் தமிழுக்கு மாறியுள்ளது இந்த நேரத்தில் அவையில் பதிவு செய்வதை பெருமிதம் செய்கின்றேன். இயன்றதை செய்வோம், இயலாதவர்க்கு செய்வோம், இயன்ற பொழுதெல்லாம் செய்வோம். இதுதான் எங்களுடைய மனிதம்.
எங்கள் மனிதத்தின் தாரக மந்திரம். நாங்க யாரையுமே இதுவரையும் வற்புறுத்தி போய் நிதி கேட்டதில்லை. சுழற்சி முறையில போய் ஒரு சர்க்குலர் கூட நாங்க நீட்டியதில்லை. ஆனாலும் விளம்பரமே இல்லாமல் 1,20,00,000 ரூபாய்க்கு இதுவரை மனிதம் அடக்கமாக தன்னால் இயன்றதை செய்துள்ளதை, சமூக பங்களிப்பு செய்துள்ளதை இந்த சபையில் சாதனையாக அல்ல தகவலாக பதிவு செய்வதில் பெருமிதம் கொள்கின்றேன். இதே மணிமேகலை பிரசுரம் வரும் பொழுது ஒரு முறை ரவி தமிழ்வாணன் ஐயா ஒரு நல்ல நண்பரை அறிமுகப்படுத்துகிறேன் என்று ஒரு இமயமலையை அறிமுகப்படுத்தி வைத்தார். அவர்தான் பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா. அவர் நினைவேட்டில் ஒரு தகவலை எழுதினார். 10ல் ஒரு பங்கு தானம் செய், எந்த பொருளின் மீதும் அதீத பற்று வைக்காதே, தினம் ஒரு உயிர்க்கேனும் நன்மை செய் என்றார். அந்த வாசகம் திருவாசகமாக 17 ஆண்டுகள் அதை முடிந்தவரை கடைபிடித்து வருகின்றேன் என்பதையும் இந்த சபையில் சொல்லி, அந்த ஒரு உயிர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஐயா சொன்ன ஒரு விளக்கம், மாபெரும் விளக்கம். ஓர் அறிவு முதல் ஆறறிவு உள்ளவரை எதுக்கு இருந்தாலும் உதவி செய்யுங்க அப்படின்றாங்க. ஒரு செடி இன்னும் 4 நாள் தண்ணி ஊத்துனா, ஒருவேளை மழை சீசன் வரலாம், இல்ல வெயில்ல தண்ணி ஊத்துனா பொழைச்சிக்கும் அப்படின்னா, அந்த செடிக்கு காலத்தில் பிரசவ வலியால் துடித்திடும் பெண்ணை அவசரமாக வாகனம் மறித்து உயிர் துடிப்போடு மருத்துவமனைக்கு அனுப்புகின்றோமே, அது மனிதம். பணப்பையை பறிகொடுத்து பரிதாபமாக நிற்போருக்கு எவர் வீட்டு பிள்ளையோ என இருப்பதை பயணச் செலவுக்கு கொடுப்போமே, அது மனிதம். மாற்றுத்திறனாளிகளும் முதியோர்களும் பேருந்தில் ஏறும்போது இரு கை பிடித்து இருக்கையில் அமர வைப்போமே, அது மனிதம். 1000 வேலைகள் முடிக்க அவசரமாக ஓடினாலும் சாலை கடக்கும் முதியோர்களுக்கு கரம் பிடித்து அடுத்த பகுதியில் சேர்ப்போமே, அது மனிதம். மதச்சண்டை நேரத்தில் மண்டை உடையும் போது எவர் வீட்டு பிள்ளையோ என ஒரு துண்டையாவது கட்டிவிட்டு காப்பாற்ற முனைவோமே, அது மனிதம். கட்டுக்கடங்காத வெள்ளம் வந்து வழியில் தட்டுப்பட்டதையெல்லாம் அடித்துச் செல்லும் போது தலைபிடித்து தாங்கிக் கொள்வோமே, அது மனிதம். தீ விபத்து நேரும் போது பொருள் போனால் பரவாயில்லை, முதியோர் உயிர் போகக்கூடாது என்று நீ உள்ளே சென்று காப்பாற்ற முனைவோமே, அது மனிதம். வறுமையில் மழலைகள் பசியால் அழும்போது, வெறுமையோடு அழும்போது இருப்பதை புசி என நெகிழ்தலோடு பகிர்ந்து கொள்வோமே, அது மனிதம். பிறந்த நாள், மனநாள், நினைவு நாட்களில் முதியோர் ஆதரவற்றோர் இல்லங்கள் சென்று உள்ளன்போடு உதவுகின்றோமே, அது மனிதம். ஆதரவற்றோர் மரணத்தின் போது உடுமலை உமர் அலி போல் ஈரமான இதயத்துடன் இறுதிச் சடங்கு முடிக்க உதவுவோமே, அது மனிதம். மனநலம் குன்றியோர், மன வளர்ச்சி குன்றியோர் நலம் நாடி நன்மை செய்வோமே, அது மனிதம். இனியும் மனிதத்திற்கு விளக்கம் தேவையில்லை. மற்றவர்கள் துன்பம் கண்டால் மனம் அழ வேண்டும், உதவிட மானுடம் எழ வேண்டும், நல்லோர் நலம் வாழ தொழ வேண்டும், மனிதநேயம் போற்றுவோம், மக்கள் பணி ஆற்றுவோம் என்கின்ற எனது கவிதையை உங்கள் அனைவரின் பொற்பாதங்களுக்கும் உங்களின் கரவொலியின் வழியே பதிவு செய்து, நிகழ்ச்சி ஒரு இறுக்கமா முடியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஐயாவை பத்தி ஆட்டோல வரும்பொழுது எழுதின ஒரு சின்ன கவிதை. உலக நாடுகளில் அதிகம் சுற்றி பார்த்தவர் லேனா ஐயாவா பிரதமரா என ஒரு ஆய்வரங்கம் நடந்தது. 3 இலக்கங்களில் உலகை சுற்றியவர் என்ற அடிப்படையில் முனைவர் முதலிடம் பிடிக்க பிரதமருக்கு பின்னடைவு என்று இலக்கியம் சொல்கிறது, இணையமும் சொல்கிறது. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் என அறிவியல் சொல்கின்றது. ஆண்டொன்று போனால் என்ன, வயதொன்று குறையலாம் என எங்கள் ஐயாவின் உடல் மொழி சொல்கின்றது. 50 ஆண்டுகளாக அதே கருப்பு கண்ணாடியில் பார்க்கும், அதே கம்பீரத்தை பார்க்கும் வாய்ப்பு எனக்கு வரும். அதிக வண்ணங்களில் உடை உடுத்தியவர் ஐயாவா நம்ம ஊரு பாட்டுக்காரனா என பாட்டரங்கம் நடந்தது. 5 வண்ணங்களில் மட்டுமே அவர் உடை உடுத்தியவர் என்றும் ஒரே உடையில் 5 வண்ணங்களை உடுத்தியவர் ஐயா என்பதால் அந்த பரிசையும் ஐயாவே வென்றதாக ஆய்வரங்கம் முடிந்தது. மனிதனின் மறுபக்கம் தெரிந்து கொள்ள வழி என்ன என்று இலக்கியம் கேட்டது. ஐயாவின் ஒரு பக்க கட்டுரைகள் படித்த பின் படித்தால் போதும் மனிதனின் உளவியலை உள்ளன்போடு மட்டுமல்ல உளவியலாகவும் பார்க்கலாம் என்று இலக்கியம் சொன்னது. துணிவு வெற்றி பெற்றதா வாரிசு வெற்றி பெற்றதா என்று இணையத்தில் விவாதம் நடந்தது. துணிவே துணை என்று 50 ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லி வந்த எங்கள் இரட்டை வாரிசுகளின் இலக்கிய உலகில் என்றும் வெற்றி பெற்றவர்கள், நினைத்த வெற்றி பெற்றவர்கள், தல தளபதி நமது இலக்கிய உலகத்திற்கு அவர்கள்தான் என்பதோடு எனது கவிதை, கலக்கல் கவிதை நிறைவு பெற்றது என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து, அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கண்ணையின் கையில் சாய்வதும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் மட்டுமே அது பெரும் பேரின்பம் என்கின்ற கண்ணதாசனின் வைரமொழியோடு, நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதில்மேல் பூனை, இன்று என்பது நம் கையில் உள்ள அழகான வீணை. இந்த அழகான வீணையை உங்களோடு மீட்டெடுக்கும் வாய்ப்பை மீண்டும் வரமாக நினைத்து மகிழ்கின்றேன். வெற்றி என்பது விழாமல் இருப்பதல்ல, விழும் ஒவ்வொரு முறையும் கம்பீரமாக எழுந்து நிற்பதே. மணிமேகலையில் பிரசுரம் பல்வேறு சாதனைகளை கடந்து, சின்ன சின்ன சோதனைகளையும் கடந்து வெற்றி பெற்ற ஒரு நிறுவனத்தோடு இணைந்து பயணிப்பதில் அன்பும் மகிழ்வும் நன்றியும். ஜெய்ஹிந்த்.